அருமையாக இருக்குது. நிறைய பேர் மிஸ் ஆகிருக்கிறாங்க. எந்த நேரமும் யாராவது காணோம் அப்படிங்கிற மாதிரி அறிவிப்பு வந்துக்கிட்டே இருக்குது.
விருதுநகர் மாவட்டம் சத்திரப்பட்டி ஊரைச் சேர்ந்த ஆண்டாள் என்பவர் காணவில்லை என்று அவரது தம்பி ஐயனார் கடற்கரை புறக்காவல் நிலையத்தில் உள்ளார். ஆண்டாள் எங்கிருந்தாலும் கடற்கரை புறக்காவல் நிலையம் வரவும். விருதுநகர் மாவட்டம் சத்திரப்பட்டி ஊரைச் சேர்ந்த ஆண்டாள் என்பவர் காணவில்லை என்று உங்களது தம்பி ஐயனார் இங்கு புறக்காவல் நிலையம் கடற்கரை புறக்காவல் நிலையத்தில் உள்ளார். ஆண்டாள் எங்கிருந்தாலும் உடனே கடற்கரை புறக்காவல் நிலையம் வரவும். ஆலங்குளம் தாலுகா கிடாரக்குளம் ஊரை சேர்ந்த சந்திரா சந்தோஷ் இருவரும் காணவில்லை என்று உங்களது உறவினர் தங்கை முத்துலட்சுமி அவர்கள் கடற்கரை புறக்காவல் நிலையத்தில் உள்ளார். சந்திரா சந்தோஷ் எங்கிருந்தாலும் உடனே கடற்கரை புறக்காவல் நிலையம் வரவும். ஆலங்குளம் தாலுகா கிடாரக்குளம் சந்திரா சந்தோஷ் இருவரும் காணவில்லை உங்களது தங்கை முத்துலட்சுமி ஊரை சேர்ந்த கடற்கரை புறக்காவல் நிலையத்தில் உள்ளார். சந்திரா சந்தோஷ் எங்கிருந்தாலும் கடற்கரை புறக்காவல் நிலையம்.
இப்போ நம்ம வந்து கடற்கரையிலேருந்து வெளியில் போக போகிறோம். பாருங்கள் எவ்வளோ மக்கள் குளிச்சுட்டு இருக்காங்கன்னு. வெளியில் போகிறது தான் இன்னும் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஏன்னா கூட்டம் இங்கேருந்து எதிர்த்தாப்புல தான் வரும். இந்த பக்கமும் வெளியில் போகிறாங்க, அதை பிடிச்சி வெளியில் போக வேண்டியதுதான். கொஞ்சம் குழந்தை ஒன்று குளிச்சுட்டு இருக்கும்போது ஏதாவது மயக்கம் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். அதை காப்பாற்றி கூட்டிகிட்டு போகிறாங்க. இந்த குழந்தை நல்லபடியாக வரணும் வேண்டிக்கிறோம்.
உங்களை காணவில்லை என கூறி உங்களுடைய உறவினர் ஸ்ரீதேவி அவர்கள் வந்து
மீட்பு பணியினர் நிறைய பேர் இருக்கிறாங்க.
காத்துக்கிட்டு இருக்காங்க.
ஒரு குழந்தையை காப்பாற்றி கூட்டிட்டு போகிறாங்க. அந்த குழந்தைக்கு எதுவும் ஆகக்கூடாது.
கடலூர் மாவட்டம் மோகநல்லூர் மல்லிகா அவர்கள் யாரும் காணோம்? மல்லிகாவை காணவில்லை என கூறி உங்களுடைய உறவினர் எட்டுக்கேம்மாள் வந்து கடற்கரை புறக்காவல் நிலையத்தில் காத்துக்கிட்டு இருக்காங்க. நீங்க எங்க இருந்தாலும் கடற்கரை புறக்காவல் நிலையத்தில் வந்து அவங்கள அழைத்து செல்லுமாறு கேட்டுக்கிறோம். ஒரு நபர் வாங்க.
இப்போ கொஞ்சம் ஃப்ரீ ஆயிடுச்சுங்க. உள்ளேருந்து வர்றதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. சரியான கூட்டம். போலீஸ்லாம் உட்காந்துருக்காங்க. இப்போ நம்ம நேற்று ராட்டினம் இருக்கக்கூடிய பாதைக்கு வந்திருந்தோம் பைக்கில். இன்றைக்கி அதே ரூட்டில் தான் போக போகிறோம், நடந்து போக போகிறோம். எவ்வளோ கூட்டம்னு மட்டும் பாருங்கள். நிறைய போலீஸு பாதுகாப்புக்கு இருக்கிறாங்க. எல்லாரும் கையில் கயிறு வச்சு மீட்பு பணிக்கு தயாராக தான் இருக்கிறாங்க. ஏன்னா நிறைய மக்கள் வந்து கடலில் குளிக்கிறாங்க. ஒரு குழந்தை வேற பார்த்துப்பீங்க, ஒரு போலீஸ்காரை கூட்டு போயிட்டுருப்பாங்க, காப்பாற்றி கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அந்த குழந்தைக்கு என்னாச்சுன்னு தெரியல. ஆனால் நல்லா தான் இருந்த மாதிரி எனக்கு தெரியுது. ஆனால் குழந்தை முங்கிட்டா இல்லையான்னு தெரியல.
தலையை தடவி கூட்டிகிட்டு போயிட்டு இருந்தாங்க. காவல்துறைக்கு தான் பாராட்டு கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். ஏன்னா தன்னலமற்று இங்கே வந்து ரொம்ப உழைக்கிறாங்க. இப்போ நம்ம அந்த ராட்டினம் இருக்கக்கூடிய அந்த பக்கமாக தான் போய் நம்ம என்ன பண்ண போகிறோம், வெளியில் போக போகிறோம். நேற்று எம்டி ராட்டினம் சுற்றிட்டு இருந்துச்சு, இன்றைக்கி மக்களோட சேர்ந்து சுற்றுது. பாருங்கள், நேற்று எவ்வளோ கூட்டம் இருந்துச்சு, இன்றைக்கி எவ்வளோ கூட்டம் இருக்குங்கிறத பாருங்கள். இந்த இடம் யூடியூப் தான். Hopper Hanif. எல்லாரும் எந்த யூடியூப் சேனல்னு கேட்குறாங்க. ஆமாம், Hopper Hanif, Hopper Hanif. எல்லாரும் எந்த யூடியூப் சேனல் கேட்குறாங்க. ஹாப்பர் ஹனீஃப்னு ஒரு யூடியூப் சேனலு இப்போ தான் உருவாக்கியிருக்கேன். அதனால் யாருக்கும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. ரொம்ப நாள் யோசித்தேன் இந்த பேர் வைக்கிறதுக்கு, ஹாப்பர் ஹனீஃப்ங்கிற பேர் வைக்கிறதுக்கும் ரொம்ப யோசித்தேன். ஏன்னா இந்த மாதிரி ஒரு நேமில் வந்து யாரும் வச்சுருக்கிறாங்களாங்கிறத தேடி பார்த்து தான் இந்த நேமை சூஸ் பண்ணேன். இது ஹாப்பர்னா என்ன அப்படிங்கிறத நான் வந்து இன்னொரு வீடியோவில் தெளிவாக சொல்கிறேன்.
அழைக்கிறது மாஸ்க் பாருங்க போட்டு கொடுத்துட்டு இருக்காரு. வாங்க சில்லுன்னு பாருங்க ஜிகர்தண்டா அன்புடன் அழைக்கிறது. புரியாது நோய்த்தால் மறக்காது நாவில் இனிக்க. வாங்க ஜிகர் தண்டா சாப்பிடலாம், வாங்க சில்லுன்னு பாருங்க ஜிகர் தண்டா உங்களை அன்புடன் அழைக்கிறது. மாஸ்க் பாருங்க போட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காரு. டோக்கன் வாங்காதவங்க டோக்கன் வாங்கிக்கோங்க. வாங்க ஜிகர் தண்டா சாப்பிடலாம், வாங்க சில்லுன்னு பாருங்க ஜிகர் தண்டா.
உண்மையிலேயே இன்னைக்கு ராட்டினத்தில் நிறைய மக்கள் இருக்கிறாங்க. ராட்டினம் மக்களை வச்சு இன்னைக்கு சுற்றுது.
வாங்க ஜிகர் தண்டா சாப்பிடலாம், வாங்க
ஒரு வாரம்.
வாங்க ஜிகர் தண்டா வாங்க.
இந்த இதில் இதோட பேர் என்னன்னு தெரியல. இதில் ஒரு ரெண்டே ரெண்டு பேர் தான் இருக்காங்க. இதுக்கு பேர் டிஸ்கோ கோஸ்டர். ரெண்டே ரெண்டு பேர் தான் இருக்காங்க. இதில் நல்லா குழந்தைங்கெல்லாம் இந்த இது மட்டும்.
காசு அந்த
ஆ
நல்லா இருக்கு, ஆசையா இருக்கு. ஏதாச்சும் வாங்கிட்டாலும்
சரி, என்ன வேணும்?
அந்த ரயில் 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 ப்ளீஸ்ண்ணே, காலை வந்தானே ஏதாச்சும் வாங்கிட்டானே. காசு இல்லைண்ணே எங்கள் கிட்ட. வாங்கிட்டான் வாங்கிட்டான்.
இந்த பசங்க ரெண்டு பேரும் ரயிலில் போகணுன்னு ஆசைப்பட்றாங்க. எவ்வளோக்கா அந்த ரெண்டு பேருக்கும்?
ஒரு ஆளுக்கு 100 ரூபா.
ஒரு ஆளுக்கு 100 ரூபாங்களா?
ஃப்ரீயாராங்க.
சரி அனுப்பிக்கிங்க. சரிங்களா? மேலே போய் பார்க்கலாம். மேலே கொஞ்சம் போயிட்டு வீடியோ எடுத்துக்கலாமா? ஆ எத்தனை ரவுண்டு? 10 ரவுண்டா? சரியா, சரி ஓகேண்ணா. ஒரு ஆளுக்கு 100 ரூபா, 10 ரவுண்டா. அந்த 2 பசங்க வந்து நானும் காசு தான் கேட்பானுன்னு நினச்சேன். ஆசைப்பட்டு ரயிலில் போகணுன்னு ஆசைப்பட்டு வந்து என்கிட்ட கேட்டாங்க. சரி, சின்ன பசங்களா, நம்ம சின்ன பையனாக இருக்கும்போதும் என்ன பண்ணுவோம், ஆசையாக இருக்கும், காசு இருக்காது. அந்த டைமில் ஆசை இருந்தாலும் நம்மளால் போக முடியாது. சரி, அந்த வயசை கடந்தாச்சு. சரி, இந்த 2 பசங்க என்ன பண்ணாங்க, காசு தான் கேட்பாங்கன்னு நினச்சேன். பார்த்தா என்னை ரயிலில் எனக்கு ஏற்றி விடுங்க அப்படின்ட்டாங்க. சரின்னு சொல்லி 2 பசங்களையும் ஏற்றியாச்சு. பாருங்க. சரி போமா. சரி, நம்ம அடுத்த இடத்துக்கு போவோம். பசங்க நல்லா ஜாலியாக துள்ளி குதிச்சு விளையாடிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக நான் அந்த பசங்க வந்து வீடியோக்கு ஹாய் சொல்ல தான் வரானுங்கன்னு நினச்சேன். சரி, நம்ம போகிற வழியில் ஒரு நல்லது. இது ஒரு மினி டிராகன் ரயில் வண்டி மாதிரி. இது பைக்கு, ஸ்கூட்டரு, காரு, இதில் யாரும் ஏறலை. அந்த இது வந்து மக்கள் ஏறி உட்காந்துருக்காங்க. அது பேர் என்னதுன்னு தெரியலையே. அது பேர் என்னது?
கொலம்பஸ் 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 விட்டாச்சு லீவு. கரெக்டாக லீவ் டைமில் அந்த கொலம்பஸ்ஸு கப்பலாக இது என்னது கப்பல்னு நினைக்கிறேன். கப்பல் மாதிரி தான் இருக்குது. இது ரன் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அடுத்தது இந்த சர்க்கஸு, இது ஒரு ஊஞ்சல். மக்கள் கூட்டம் அதிகமாக இருந்தாலும் இந்த மாதிரி விளையாட்டுகளில் வந்து மக்கள் வந்து கவனம் அதிகமாக செலுத்தலை. எல்லாருமே வந்து ஒரு நோக்கத்தோடு வந்திருக்காங்க. அந்த நோக்கத்தோடு தான் அங்கே வந்து பயணம் செஞ்சு அதை முடிச்சுட்டு அப்படியே கிளம்புறாங்க. ஒரு சிலர் மட்டும்தான் இந்த மாதிரி விளையாட்டில் கவனம் செலுத்தியிருக்காங்க. ரொம்ப கம்மியாக தான் இருக்குது அந்த கொலம்பஸ் கப்பல் கிளம்பிட்டு. பார்க்கலாம், நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க. சவுண்டு ஆ ஓன்னு கத்துறாங்க. ஆனால் கூட்டம் கம்மியாக இருக்குது. நிறைய கூட்டம் இருந்தால் தான் என்ஜாய் பண்ணும்போது நல்லாயிருக்கும். கூட்டம் சேர்ற வரைக்கும் வெயிட் பண்ணுவாங்கன்னா ஏற்கனவே இருக்கிறவங்களாம் விரக்தி அடைஞ்சு போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் கொஞ்சம் இருக்கிறவங்கள வச்சு என்ன பண்ண ஆரம்பிச்சிடறாங்க, ரன் பண்ண ஆரம்பிச்சிடறாங்க. இப்போ கோலம் பஸ்ஸில் கடந்து கத்துறாங்க, உங்களுக்கு இது கேட்குதான்னு தெரியல. இங்கே கொஞ்சம் லைட் வசதி கம்மியாக இருக்குது. இங்கேயும் கொஞ்சம் லைட் வசதி நிறைய இருந்தால் நல்லா இருந்திருக்கும்.
இது என்னன்னே தெரியல, மீன் நினைக்கிறேன், மீன் தொட்டி. இது யாருமே இல்லை. முதல் வாய்ப்பிலேயே 10 கிளாஸையும் தரையில் தள்ளினால் 500 ரூபா பரிசு. ரெண்டாவது வாய்ப்பிலேயே கிளாஸு முழுவதையும் தரையில் தள்ளினால் 300 பரிசு. மூன்றாவது வாய்ப்பிலேயே கிளாஸ் முழுவதும் தள்ளினால் 200 ரூபா. யாருமே இல்லை, கொஞ்சம் விளையாடுங்க. பாவம் அந்த பையன். நம்ம விளையாடலாம். சரி, நம்ம வீடியோ எடுக்க வந்தோம். கால் வேறு வலிக்க ஆரம்பிக்குது. ரொம்ப நாளாச்சுங்க வாக்கிங் இவ்வளோ தூரம் வந்து. எங்கேருந்து இங்கெல்லாம் நடந்து வராங்க. ஆனால் கூட்டத்தோடு வர்றதுனால அந்த கால் வலி தெரியல. இது எவர் சில்வர் பாத்திர கடை. மீன் தொட்டி வச்சுருக்காங்க, சின்ன சின்ன மீன் தொட்டி. வளையம் போட்டு என்ன பண்ணுறாங்க, வளையம் போடுறாரா பாத்துருமா? மிஸ் ஆயிட்டு, மிஸ் ஆயிட்டு, இதுவும் மிஸ் ஆயிட்டு, இதுவும் மிஸ் ஆயிட்டு, இதுவும் மிஸ் ஆயிட்டு. அவ்வளோதான். யாருமே வந்து என்ன பண்ணல, வளையத்தை போடலை. இவங்களுக்கு லாபம். கரெக்டு தானே? ஹாய் சொல்லுங்க. மறுபடியும் என்ன பண்ணுறாங்க, முயற்சி செய்ய பார்க்குறாங்க. எத்தனை? 50 ரூபாய்க்கு எவ்வளோ? 5 கொடுத்துருக்கீங்களா? 50 ரூபாய்க்கு 4 தான், ஆனால் 5 கேட்டிருக்காங்க, கொடுத்துருக்கீங்க. சரி, அவர் ட்ரை பண்ணுறாரு. மிஸ் ஆயிட்டு.
ரெண்டும் மிஸ் ஆயிடுச்சு. நம்ம தலைவர் என்ன பண்ணுறாரு பார்ப்போம். அவரும் வேஸ்ட் ஆக்கிட்டாரு. இன்னும் ரெண்டே ரெண்டு தான் இருக்குது. மிஸ் ஆயிட்டு. ஜஸ்ட் மிஸ், ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. சரி, அவ்வளோதான். போங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நிறைய சிலைகள் வச்சுருக்காங்க. செராமிக்ஸில் செஞ்ச சிலைன்னு நினைக்கிறேன். இங்கேயும் அதே மாதிரி தான் வளையம் போட்டு மீன் தொட்டி எடுக்கிறது. விற்கிறதுக்கு வைக்கலை, பரிசு மாதிரி வச்சுருக்குறாங்க.
சேனல் என்ன சேனல் பேர்?
Hopper Hanif.
Hopper
Hanif. இது டேட்டு கடை. இதாவது இங்கே வர இப்போ கூட்டம் பார்த்தீங்கன்னா அது கோயிலுக்கு அந்த பக்கத்துலேருந்து வரக்கூடிய கூட்டம். நம்ம அங்கேருந்து வரும்போது பார்த்தீங்கன்னா அதே குளம் போலீஸ் ஸ்டேஷன், அப்புறம் வந்து தெற்கே இருந்து வந்த Kulasai தெற்கே இருந்து வந்த கூட்டங்கள்லாம் வந்து அந்த ரூட் வழியாக வராங்க. மக்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. வீடியோவில் வரேன்னா எல்லோரும் சந்தோஷமாக தான் இருக்காங்க. இப்போது நம்ம இந்த பக்கமாக போனால் இதுதான் சேஃப்டி கூட. எங்கே போகலாம்? இப்படியே போயிடுவோம். ஏன்னா அந்த பக்கம் வந்து அங்கேருந்து வர கூட்டம் வரும், இதுதான் அங்கேருந்து போகிற கூட்டம்.
எனக்கு மட்டும் இல்ல, எல்லாருக்கும் பிடிச்சது ஸ்ரீ ஐஸ்கிரீம் தான். திரும்ப திரும்ப சாப்பிட தோணுது ஸ்ரீ.
இது ஃபுல்லாக பலகாரங்கள். இது Kulasai Dhasara முடிஞ்சும் பலகாரங்கள் இருக்கும். அதனால் அதுக்கு நம்ம தனியாக வந்து Kulasai Dhasara முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு வீடியோ நம்ம எடுப்போம். அந்த வீடியோவில் இந்த பலகாரத்தில் உள்ள விஷயத்தெல்லாம் நம்ம போடுவோம். இது ஒரு நல்ல, எந்த பொருள் எடுத்தாலும் 20 ரூபா தான். 20 ரூபா. இங்கேயும் ஒரு கடை இருக்கும். இது வந்து விஎஸ்எம். எந்த பொருள் எடுத்தாலும் இங்கே 30 ரூபா. இந்த கடையை வேணால் பார்க்கலாமா? சரி, நம்ம இன்னொரு நாள் வந்து பார்ப்போம். இது வந்து கீழே உள்ள பொம்மைகள் வந்து 100 ரூபா. எந்த பொம்மை எடுத்தாலும் 100 ரூபா. ஈச் ஒன் 100 ரூபா. ஃபுல்லாக பொம்மை தான், புசு புசு பொம்மை.